உங்களின் மனைவியிடமிருக்கும் மாம்பழங்களை நான் சொல்லும் இந்த ஐந்து முறையில் ருசித்தால் மனைவி வழக்கத்திற்கு மாறாக ரொம்பவே சந்தோஷமடைவார்கள். பொதுவாக கணவன் மனைவிகள் குத்தாட்டம் செய்து கொள்ளும் நாட்களில் தங்களின் மனைவியிடமிருக்கும் மாம்பழங்களை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். நிகழ்ச்சியை செய்து கொள்ளும் ஆரம்ப காலகட்டங்களில் மாம்பழங்களை அப்படி விரும்பி ருசிப்பார்கள். ஆனால் போக போக அதை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். அவர்களின் கவனம் முழுவதுமே தங்களின் மனைவி பராமரிக்கும் பூந்தோட்டத்திலும் அதில் வளர்ந்திருக்கும் அழகான ரோஜா பூவிலும்தான். மாம்பழத்திற்கு மட்டும் உயிரும் உணர்வும் இருந்திருந்தால் தன்னை கவனிக்காததற்கு கண்டிப்பாக வருந்தி அழுதிருப்பார்கள். அதனால் இனிமேல் குத்தாட்ட நிகழ்ச்சியை நடத்தும்போது அந்த நிகழ்ச்சியின் விதிமுறைப்படி ரோஜா பூவை மட்டும் கவனிக்காமல் மாம்பழங்களையும் சேர்த்து கவனியுங்கள். அப்படி கவனிக்கும்போது நான் சொல்லும் இந்த ஐந்து காரியங்களை செய்தால் கண்டிப்பாக மனைவி ரொம்பவே சந்தோஷப்படுவார்கள். ஒன்று, மனைவியிடமிருக்கும் மாம்பழங்களை பார்த்து மனைவியிடமே நலம் விசாரிக்கவும். அதாவது மாம்பழங்களின் எடையை கைகளால் அளந்து பார்த்தும் அதை கவனிக்காததற்கு வருத்தம் தெரிவித்தும் இனிமேல் அப்படி செய்யவே மாட்டேன் என்று சொல்லி அதற்கு இறுக்கி அணைச்சு ஒரு உம்மாவை கொடுக்கவும். இரண்டு, இப்படி பேசும்போது இதைவிட சந்தோஷத்தை தூண்டும் பேச்சுக்களை கண்டிப்பாக நீங்கள் பேசியே ஆக வேண்டும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மாம்பழங்கள் சிறியதாகிவிட்டது அல்லது முன்பை விட ரொம்பவே பழுத்து தொங்கிக் கிடக்கிறதென்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். ஏனென்றால் அதை பராமரிக்க தவறிய நீங்களே உங்களின் மனைவியிடம் குறைகளை சொல்லும்போது கண்டிப்பாக இதை கேட்டு வருத்தமடைந்து பின்பு அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மூன்று, உங்களின் கைகளில் உங்களின் பற்களை வைத்து கடித்து பார்க்கவும். அப்படி கடிக்கும்போது எப்படி உங்களுக்கு வலி ஏற்படுகிறதோ அதை போலத்தான் அந்த மாம்பழங்களுக்கும் வலிகள் ஏற்படும். ஆனால் உங்களின் கைகளில் வலிப்பதை விட பத்து மடங்கு அதிகமாக மாம்பழங்களுக்கு வலிகளை ஏற்படுத்தும். அந்த அளவிற்கு மிகவும் மென்மை தன்மை கொண்டதுதான் அந்த மாம்பழம். அதனால் உங்களின் பற்களை மிகவும் கவனமாக உபயோகிக்கவும். நான்கு, மாம்பழங்களை ருசிக்க ஆரம்பிக்கும் போது முதலில் கருவளையங்களை ருசிக்கவும். பின்பு அதன் கண்களை சுவையுங்கள். இப்படி மாறி மாறி சுவைக்கும் போதே மனைவி ரொம்பவே சந்தோஷப்படுவார்கள். ஐந்து, இப்படி சுவைத்துக் கொண்டிருக்கும் போதே மெதுவாக மனைவியின் பூந்தோட்டத்தில் உள்ள ரோஜா பூவின் சிவப்பு நிற இதழ்களில் விரல்களால் வருடவும். இப்படி மாம்பழங்களையும் ரோஜா பூவையும் ஒரே நேரத்தில் கவனிக்கும் போது மனைவி அளவு கடந்த சந்தோஷத்தை அடைவார்கள். இப்படி உங்களின் மனைவி அதிக நேரம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்ற விருப்பம் இருந்தால் தாராளமாக இதை தொடர்ந்தும் செய்யலாம், தினமும் செய்யலாம். ஆனால் இதை செய்யும் போது நீங்களும் மனைவியின் சந்தோஷத்திற்காக விரும்பி செய்ய வேண்டும். அதனால் இனிமேல் குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்யும் போது முறைப்படி மாம்பழங்களையும் உபசரித்துவிட்டு மற்ற நடைமுறைகளை பின்பற்றவும். இல்லையென்றால் நான் முன்பு சொன்னது போல் மாம்பழங்கள் வருத்தப்படுவார்கள்.